வணக்கம் ஐயா. இந்த இயற்கை நுண்ணுயிர் உரம் ஃபெர்டிலிட்டி பற்றி சொன்னீங்க. ஆனால் இதனுடைய அளவு என்ன, எப்படி உபயோகிக்கணும்னு சொல்லலை நிறைய பேர் கேட்டாங்க. இது ஏக்கருக்கு 1/4 கிலோ போதுமானது. எப்போ கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம்னாக்கா, நீங்கள் அடி உரமாக எரு போடுறப்போ அது கூட கலந்து கொடுக்கலாம். அப்படி இல்லை ரசாயன உரங்கள் யூரியா, டிஏபி, பொட்டாஷு எது கொடுத்தாலும் அது கூட கலந்து கொடுக்கலாம். இல்லை முதல் மேலுரமாக கொடுக்கலாம், இல்லை ரெண்டாவது மேலுரமாக கொடுக்கலாம். ஆக மொத்தம் மண்ணுக்கு போகணும். இது ஈவன் நீங்கள் வந்து சொட்டு நீர் பாசனம், ட்ரிப் இரிகேஷன் மூலியமாகவும் நீங்கள் வந்து இதை வந்து கொடுக்கலாம். Okay, thank you.